பொண்ணு பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து படித்து அது பெரிய ஆளுகளாக இருக்குது. இப்போ வந்து திருடன் மணியன் பிள்ளைன்னு சொல்லி ஒரு பத்திரிகையிலையோ ஒரு டிவிலேயோ யூடியூப்லேயோ இதிலெல்லாம் வரும்போது அவங்கெல்லாம் சங்கடப்படும் இல்லையா? நீங்கள் அது எப்படி எதிர்கொள்கிறீங்க?
இப் இப்போ പിന്നെ பேப்பர்லையோ என்ன விஷன்லையோ பத்திரிக்கையிலோ வர்றது இல்லை இல்லை.
இல்லை மலையாளத்தில் எதுவுமே
കാരണം കുറേ பத்திரிகையாளர் நம்ம கூட அவருடைய கேராப்பில் ஒத்துழைக்கிறேன்.
இந்து கோபன் தான். ஆ,
இப்போ പിന്നെ இப்போ ஃப்ளவேர்ஸ் சேனலு, ஏஷியாநெட் சேனலுடைய
ஒவ்வொரு சேனலு.
அவர் அது நம்ம யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்துடுவோம்.
ஓஹோ ஓ, அவங்க வந்த பேட்டி கொடுக்கறது உண்டு,
அது வர்றது அது எங்கள் வீட்டுக்காரரும் பார்க்கறதில்ல, அவர்களுக்கு தெரியாத போல இல்லை இல்லை.
அதனால ஒரு தொந்தரவு இல்லை. ம்.
மகனுக்கு தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். ஏ கொஞ்சோண்டு மோளுக்கும் தெரியும், இந்த மாதிரி ஆயிருந்தது திருடனாக இருக்கும், என்னுடைய கணவனுடைய அப்பா இந்த மாதிரி இருக்கும்னு அவருக்கு தெரியும். ஆனால் பிள்ளைங்களுக்கு தெரியாது.
ஓஹோ, இப்போ ஆளாயிருச்சு அவங்களுக்கு ஒன்றும் தெரியாத பேரம்பேத்திக்கெல்லாம். ஓஹோ, இப்போ போலீஸ் டார்ச்சரில் உங்களுக்கு உடம்புல பாதிப்பெல்லாம் நிறைய இருக்குமே, போலீஸ் அடித்ததில் எப்படியான பாதிப்புகள் இருக்கும்?
போலீஸ் அடித்ததில் மட்டும் இல்லைங்க, போலீஸ்காரன் மட்டும் எப்படி எங்கே குறையும்? இந்த ஆக்ஷன் நடந்து நல்லா வர்றா வரலாம்ல.
ஓ.
போலீஸ்காரங்க அடித்ததில் ஒன்று இந்த இது விஜயகுமார் அப்படின்னு சொல்கிற ஒரு எஸ்ஐ இருந்தாங்க.
ம்.
அது ஒரு கேஸு சம்மந்தமாக என்னுடைய என்கிட்ட பந்தயம் வச்சான். இந்த கேஸ் நீ விடுவிச்சிருச்சுன்னா உன்னை நான் இந்த கேரளா நான் இருக்கிற வரைக்கும் இந்த ஸ்டேஷனில் எந்த ஸ்டேஷனில் உன்னை வச்சு கேஸ் எடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு இது சொன்னார் சவால்.
ம். சவால் விட்டுச்சு. ஆ
அந்த சவாலில் கேஸு அன்னைக்கு சீஃப் ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட்டு கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் மஜிஸ்ட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ அந்த சார்ஜ் வந்து கலெக்டருக்கு கொடுத்தா டிஸ்ட்ரிக்ட் மஜிஸ்ட்ரேட்டு, பதிலாக சீஃப் ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் கொடுத்தா ஜுடிஷியரி ஆயிடுச்சு.
ம் ம்
அப்போ அன்னைக்கு வந்தது டிஸ்ட்ரிக்ட் மஜிஸ்ட்ரேட்டு.
ம் ம்.
அந்த கோர்ட்டில் தான் இந்த கேஸு நடக்குது, சாதா கோர்ட்டில் இல்லை, சப் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலும் இல்லை. கேஸ் விட்டுருச்சு. கேஸ் நான் இந்த ஆளை காணா அந்த ஆள் ஸ்டேஷனில் போயிடுச்சு.
அதுக்கப்புறம் என்னாச்சு அந்த ஆளு எங்கேயும் கேஸ்
நான் அந்த ஆளை என்னை பிடிச்சி விட்டு வச்சு கேட்டுட்டு இந்த ரூல் தடி எடுத்து ஒரே நீ நீ ஒன்றும் பிழைக்க கூடாதுடா அப்படின்னா
நெஞ்சிலேயே குத்துனார்.
அடுத்த உண்ணி பிள்ளை ஏதோ சொல்லி போலீஸ்காரர் இருந்தாங்க. அவரு வந்து கை பிடிச்சி, என்ன சார் உங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் கிடையாது, எதுக்கு இந்த தாவொழி மக்கள் எல்லாம் ஜீ பிழைக்கிற கடந்த திருடுறதுக்கு தானே அப்படின்னு. பாப்போ அதுதான் எனக்கு இப்போவுமே ஒரு வேறு எதுவும் இல்லை, அது ஒரு வைராக்கியமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த ஆள் சொல்லித்தான் என்னை வற்புறுத்தி நான் அது இதில் இருந்து மூணு நாலு மாதம் ஜெயிலில் இருந்து கேஸு ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு, வெளியில் வந்தது.
ரிலீவ.
தண்டிச்சல்ல, பெயில் எடுக்க யாரும் இல்லாத இருந்தது. அவர் சொன்ன மாதிரி நான் அவர்கிட்ட மரியாதையாக நிற்கிறதுக்கு தான் அவர்கிட்டயே போனது. மறுபடியும் சார் உங்கள் கேஸ் விட்டுருச்சு, இங்கே எங்கேயாவது நிற்கலாமே அப்படின்னா அவர் அந்த மாதிரி செய்தார்.
சரி, பொதுவாகவே திருடனுக்கு வந்து திருடர்களை பிடிக்காதுல்ல. உங்களுக்கு எப்படி மற்ற திருடர்களை திருட்டு தொழில் பிடிக்காது?
எனக்கு என்ன திருடர்களுக்கு திருடர்களை பிடிக்காத பிடிக்குமோ அது எனக்கு தெரியாது.
கே கேங் சேர்ந்துருவாங்க அல்லது?
இல்லைங்க, திருட ஒரு திருட அடுத்த திருடன் நம்பிடுவான்.
சரி,
அவர் சேர்ந்து தான் போகிறது, எப்போவே போயிடுவான்.
எதையும் பண்ணுவாங்க.
இந்த கேரளா தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல திருட்டு கிராமம், நான் எங்கள் எங்கள் மனோரமா பத்திரிகையில எல்லாம் ஒரு பத்து நாள் தொடர்கதை வந்திருக்கா, இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, அப்படியாக இப்படியாக வந்து சொல்லி.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த பத்து இருபது வருஷமாக ஜெயிலில் பல டைமில் பல கால அளவில் ஜெயிலில் இருந்தாங்க, இருபது வருஷத்துக்கு. அந்த டைம்லேயே சரி, நான் திருடங்கிட்ட பழகிறது இல்லை. எனக்கு திருடனை கண்டா பிடிக்காதுங்க.
ம் ம்.
நான் திருடன் தான், ஆனால் எனக்கு திருடன் கூட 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 வர்றது, ஒரு திருடங்கிட்ட பக்கத்தில் போய் நின்று பேசுகிறது, திருடன் மட்டும் இல்லை, ஜெயிலில் இருந்த இருக்கிற பேசுகிறது எனக்கு என்னவோ ஒரு மாதிரியாக இருக்கும். அது ஜெயிலில் இருந்து சரி நான் யார்கிட்ட
சரி, உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது, நானோ உங்கள் ப பையன் இல்லை பேரன் சொந்தத்தில் யாராவது திருடிட்டாங்கன்னு வைங்க, நீங்கள் என்ன கண்டிப்பீங்களா, அடிப்பீங்களா, என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக கர்சனமாக மேற்கொண்டு செய்யாத மாதிரி செய்யணும்.
<laughs>
அது எப்படி அது
அப்படி ஒன்று ஒருவேளை உங்களை செஞ்சுருந்தா நீங்கள் எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு காரணமாக இருக்குமா?
நான் திருடுற ஆயிடுச்சுன்னா திருடிருச்சுன்னா என்கிட்ட நிறையா திருடர் இருக்கு. என் அக்கா பையன் ஒரு பையன் இருக்கார், என்னை விட பயங்கர தடி பயங்கர பக்கமாக இருக்கான், டிரைவர் தான்.
ம்.
அவன் திருடிருச்சு. அவன் என்ன இந்த க பித்தாதி இருக்கிற கறி அது அடுப்பில் வச்சு காலில் வச்சிருச்சு.
சூடு
இப்போ நான் போலீஸில் போய் டெஸ்ட் பண்ண போது போலீஸை எடுக்காதது காரணம் மாமன் தான். மாமன் என்னை தீ வச்சதாண்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அப்படிங்குது. ஆ.
அவன் ஏன்டா மாமன் பேசி இந்த பணம் எடுத்த, அது மாமன் நம்ம வேற யாருமே எடுக்கவும் கேட்டெடுக்கலாமே, கேட்டெடுத்தா இந்த மாதிரி வந்துருவானா, இந்த தீ வந்துருவானா அப்படின்னு சொல்லி
உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு மூணு கேள்வி. இப்போ வைக்கம் பசீர் போய் அவர்கிட்ட அந்த பொட்டலத்தை கொடுத்தீங்க, அவர் ஏதாவது மறுபடியும் பேசினார் அவங்ககிட்ட? ஓ அப்படின்ட்டாரு.
பேச அது அது
நீங்கள் அதுக்கப்புறம் ஒன்றுமே பேசல, நீங்களும் பேசாம வந்துட்டீங்க.
ஆமாம், அது கோபமாக இருந்தது இந்த காரணத்தில்.
ஆ சரி, இப்போ இந்த திருடர்கள் நிறைய இடத்துல திருடிட்டே இருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் என்னதான் காரணம்?
அதுக்கு நான் என்ன காரணத்தை சொல்ல முடியும்? திருடன் திருடுறதுக்கு பல காரணங்கள் இருக்கா. ஆனால் இப்போ திருடன் இல்லைங்க. திருடன் என்னைக்கே வம்சம் நாச நாசமாக போயிடுச்சு. இப்போ திருடர்கள் தான் மூணு நாலு பேர் சேர்ந்து வந்து எடுத்துகிட்டு போகிறது, ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு மேலே ஸ்நாச் பண்ணிட்டு போகிறது, ஏதோ ஏதோ ஒண்டியாக ஒரு ஆள் வந்து ஒன்றும் செய்கிறது இல்லை இப்போ இந்த காலத்தில். ஏன்னா நம்ம சுற்றுப்பாடில் இருக்கிற செக்யூரிட்டி அவ்வளோ ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. வீடாக இருந்தாலும் ரோடாக இருந்தாலும் போலீஸாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் செக்யூரிட்டி ரொம்ப ஸ்ட்ராங். அதே மாதிரி அவரும் ஒரு ஆளாக நடந்து திரும்ப திருட்டு பண்ண முடியாது. ரெண்டு மூணு நாலு பேர் சேர்ந்து வந்துட்டு கதவை இடித்து ஏறி உள்ளே வந்து
திருடன் சிங்குலர் இல்லை, ட ப்ளூரலில் தான் இருக்காங்க, பன்மையில் தான் இருக்காங்க, திருடர்கள் தான் இருக்காங்கங்கிறார்.
ஆமாம்.
அப்போ திருடனுக்கும் திருடர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி?
திருடன் அவன் சொந்த இஷ்டத்துக்கு சொந்த நடவடிக்கை பிரகாரம் சொந்த மனசாட்சியில் செய்கிறான்.
ம்
திருடர்கள் அதாவது ஒன்றாவது ஒன்றில் மேலே இருக்கிறவங்க பல பேர் சேர்ந்து திட்டம் போடுறது. இந்த திட்டம் நடக்கும்போது ஒருவேளை கொலை செய்யலாம், ஒருவேளை காயப்படுத்தலாம், ஒருவேளை பெண்ணாக இருந்துச்சுன்னா கெடுத்திடலாம், அந்த மாதிரி இருக்கும். ஒற்றை கண்ட்ரோல் இல்லை.
ரைட் ரைட் ரைட்.
இதுல இப்போ நீங்க சிறையில நிறைய திருடர்களை பார்த்துருப்பீங்க. நிறைய திருடர்கள் திருடர்களுக்கு வந்து ஜாமீன் எடுக்கிறதுக்கோ வழக்கு நடத்துறதுக்கோ ஒரு திரும்ப இல்லாமல் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, சின்ன சின்ன குற்றங்கள்லாம். அதை அதை நீங்கள் ஜெயிலில் பார்க்குற போது அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை மாற்றுவதற்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆலோசனை?
என்னை பொறுத்த வரைக்கும் சில குத்தவாளியை என் புத்தகத்திலே எழுதியிருக்கார். சில குத்தவாளிகள், சிங்கிள் குத்தவாளிகளே அதான் அது. கேப்டன் ஜோஸ் நம்பர் ஒன், கேரளாவில் நம்பர் ஒன். அப்புறம் மணியரத்தங்கள் கேரளாவில் நம்பர் ஒன். மயக்கு சுகு இன்டர்நேஷ்னலில் நம்பர் ஒன். பின்ன சாட்டம் பிள்ளை ஜெயிலில் ஏது ஜெயிலாக இருந்தால் சரி அரை மணி நேரம் இருக்கும். பன்னெண்டு மணிக்கு வெளியில் விட்டுருவோம். பதினொன்று மணிக்கு அந்த ஆளை வெளியில் இறக்கி துணி பண்ணி கழுவுறதுக்கு விட்டுருச்சு. பதினொன்று மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு ரிலீஸு. அந்த ஆள் பதினொன்று மணியில் இறங்கி சாடி போயிடுச்சு. அதுதான் சாட்டம் பிள்ளை. சிவம்பிள்ளைன்னு தான் பேர், சாட்டம் பிள்ளைன்னு தான் இந்த ஸ்டோரி. அந்த மாதிரி இதில் வந்து அப்புறம் ஒரு புத்தன் கொல்லத்தில், அவரும் திருட்டு தான். இதில் எனக்கு ரொம்ப பிடித்தமானவங்களும் പറയുന്നത് புதுசாக மாடல் செய்கிறது இந்த மயக்க சுப்பு ஒன்று. அப்புறம் ஒன்று கேப்டன் ஜோஸ் கேப்டன் ஜோஸ் திருடி விட்டு போகும்போது எழுதி வச்சுருவான், போயதை பற்றி கஷ்டப்பட்டு மனோ கவலைப்படாத, அடுத்தபடி நீங்கள் வேற சேர்த்துக்கோ அப்படின்னு எழுதி வச்சிடுறது.
ம். வேற
வேற சேர்த்துக்கோ, இது போத வேற சம்பாதிச்சுக்கோ, இதை பற்றி கவலைப்படாத, வேற சம்பாதிச்சுக்கோ அப்படின்னு
வேற சம்பாரிச்சுக்கோ. ஓஹோ! திருட்டு போனதை பற்றி கவலைப்படாத, புதுசாக ஒன்று சம்பாதிச்சுக்க
சம்பாதிச்சுக்கோ அப்படின்னு கேப்டன் ஜோஸ் அப்படின்னு பேர் எழுதி வச்சுட்டு போகிறோம் கேப்டன்.
எழுதி வச்சு. கேப்டன் ஜோஸ் சூப்பர்.
அது அப்புறம் கரிக்கல் இதாயில் ஒரு ரெனி ஜார்ஜ்,
ரெனி ஜார்ஜ், அவர் என்ன பண்ணுவார்?
கேரளாவில் அவர் கொலை கொள்ளை ரெண்டு பேரை கொண்டுட்டு கொள்ளை.
ஓ,
அவர் சொந்தக்காரர் தான். இவங்க மெட்ராஸில் படிச்சுட்டு இருக்கா. அவர் கூட படிக்கிறது ஒன்று மலேசியா கவர்னர் கவர்னருடைய மகன் இப்போ கூட படிக்கிறேன், ஒன்று சிங்கப்பூர் பிரசிடனுடைய மகன் குலாம் முகமது, சொல்லு ஷாகுல் ஹமீது, கீப்லோ டேனியல், ஒன்று ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் ஒரு கீப்லோ ஒரு மெட்ராஸில் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான் மெட்ராஸில். அப்போ பணம் தேவையில்லை, இவர்கள் எல்லாம் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறவனும் மயக்கு வருது. அப்போ பணம் இருக்கிற திருவல்லாயில் இவருடைய மாமா மாமி வேறு பிள்ளைகள் அறிவுரை கொண்டமானம் எக்கச்சக்கமான சொ சொத்து வேண்டது. அங்கே திருட போ போய் அவர் தெரிஞ்சிருச்சு, அவர் ரெண்டு பேரையும் கொண்டுட்டு போயிடுச்சு. அதில் இந்த ഈ கேப்டன் இவன் ரெனி இப்போ பெங்களூரில் ஒரு பயங்கர காலேஜ், ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் உள்ள காலேஜ் நடத்துகிறோம். ஒரு அநாத ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து அநாத ஆசிரமம் நடத்துகிறோம். ஜெர்மனியில் டாக்டரை டாக்டரை ஜெர்மனியில் நர்ஸாக இருந்த பொண்டாட்டி அந்த ஆசிரமத்தில் தங்குறான். இந்த கேப்டன் ஜோசப் சொல்கிற இந்த துண்டை எழுதி வச்சுட்டு திருட போனது அவனுடைய பொண்டாட்டி அவனுடைய பிள்ளை அவரெல்லாம் அங்கே இதே ஆளுடைய ஆசிரமத்தில் இருக்க பெங்களூரில் இருக்க அவருக்கு பிடிக்கிறது. இதில் எனக்கு ரொம்ப ச
ஏன் அவங்க சம்சாரம் அங்கே இருக்கு?
இங்கே இருந்து வேணும் ஈ திருடன்னு சொன்னால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்க? நீங்கள் வா வாழ்த்தி பாடி புகழ் பெற்று நடக்கிறதுக்கு திருடன்னா அவனுடைய ஜென்மம் வேஸ்ட். எந்த காரணத்தை கொண்டு நாலு ஆள் முன்னாடி நின்று பேச முடியும்? டேய் திருட பட அப்படின்னு என்ன பண்ணுறது? ஏ நான் திருடுறது இல்லை என்ன பண்ண சொல்லலாம், எங்கிட்ட திருடிச்சா உங்கள்கிட்ட திருடிச்சா ஆர்டா திருடிச்சா அப்படின்னு கேட்கலாம்.
ம்
ஆனால் திருடன் அல்லேன்னு சொல்ல முடியாது.
ம்
இன்னொன்று மணியம்பிள்ளை இல்லை, எங்கே போகிறோம்? ஆ அதான் பைக்குள்ள என்ன வச்சுருக்கேன்? போனோமா, இவ்வளோ பணம் எப்படி எங்கேருந்து கிடச்சிருச்சு? அப்போ கையில் பத்து ரூபா இருந்துச்சுன்னா அந்த பத்து ரூபாய்க்கு வருமானத்துடைய சோர்ஸ் காட்டணும். நான் அடுத்தவங்கிட்ட அதை கேட்க வேண்டியது. அப்போ திருடனுக்கு என்னங்க பதில்? திருடனுடைய வம்சம் ஒரு வம்சம் அல்ல, இன்னும் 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 எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு கேரளாவில் சத்து போன கள்ளை காயங்குளம் கொச்சுண்ணி இப்போவும் அவங்கள இருக்கா, காயங்குளத்திருக்கா, அவங்கள பேர் நினைக்கிறது. அதுதான் திருடன்.
அப்போ உங்கள் குடும்பத்தில் இன்னும் வரக்கூடிய தலைமுறைக்கெல்லாமே ஒரு கருப்பு முத்திரையை நீங்கள் இந்த புத்தகம் எழுதுன மூலமாக பதிப்பிச்சிருக்கிறீங்களா? அது குற்ற உணர்ச்சியா இல்லையா உங்களுக்கு?
அவருக்கு குற்ற உணர்ச்சி அவருக்கு தோணுனா போதும். ஏன் அந்த மாதிரி மாமன் ஆயிடுச்சு, இல்லை ஏன் அந்த மாதிரி சித்தப்பன் இந்த மாதிரி ஆயிடுச்சு ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க சோதனை பண்ணணும்.
தாத்தா அப்படியே ஆச்சு.
எது காரணம், எந்த காரணம், அவங்க சொந்தம் கொண்டாடுறவங்க எல்லாம் என்னென்ன செய்தா எங்கள் குடும்பத்துக்கு அப்படின்னு அவங்க சோதனை பண்ணணும்.
ஆ,
எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் ஏன் காரணம் இந்த கொண்டு. என்னுடைய சின்ன தங்கச்சி அவங்களுக்கு தெரியும். இப்பவுமே பத்து பதினாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிற ஆஸ்தி இருக்கிறது என்னுடைய அப்பாவுக்கு. ஆனால் தரல. அவங்கள தான் என்ன கள்ளனாக்கணும். இப்போ இப்போத்த நிலைக்கு.
அந்த திருடங்கள்லாம் வந்து அவங்கள சுய பரிசோதனை தலைமுறை தலைமுறையாக பண்ணணுங்கிறது தான் இந்த புத்தகமா இப்போ?
ஆமாம். ஆனால் அதை தலைமுறை தலைமுறை நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கடவுள் செஞ்சுருக்கா. அவங்க பெரிய பையன், என்னுடைய அப்பாவுடைய தங்கச்சி ப பையன், பெரிய பையன், பேர் சொல்கிறதில்ல, பாலக்காடில் பிரின்சிபலாக இருந்தா காலேஜ், பாலக்காடு காலேஜில்.
ஓ ஓ
அதில் அடுத்த ஆள் ட்ரிவாண்ட்ரம் காய் யூனிவர்சிட்டி காலேஜில் லெக்சரராக இருந்தது. அதினடு அதனடுத்த ஆள் പിന്നെ பஞ்சாயத்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தது.
சரி.
അതിനടുത്ത ആൾ പിന്നെ കാഷ്യൂവിലെ കേരള കാഷ്യൂ കോർപ്പറേഷനിലെ പിന്നെ കശുവണ്ടി ആഫ്രിക്കയിൽ അങ്ങേ போய் தோட்டண்டி எடுத்து இங்கே இங்கே கேரளாவுக்கு இது பண்ணுற அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாள், ஏஜெண்ட்டு.
ம்.
அந்த ஏஜெண்ட் அதுக்கு இளையது ஒரு எஃப்சிஐயில் வேலை பார்க்குறாங்க. அந்த மாதிரி இருக்கா. ஆனால் எல்லாத்துக்குமே அரை மெண்டல். இதில் மூ மூணு பேர் சத்து போயிடுச்சு. ஒரு ஆள் மெண்டலாக இருக்குது, ஒரு ஆள் പിന്നെ പിന്നെ புற்றுநோய், இது கேன்சர், ஒரு ஆளுக்கு கேன்சர், ஒரு ஆளுக்கு பிளட் கேன்சர். இந்த சொத்து வச்சுட்டு அவர் என்னத்தை பண்ண போகிறோம்? சில வீடுகளெல்லாம் இப்போது அந்த இடம் எல்லாம் பார்த்துச்சுன்னா நமக்கே அழுக வந்துடும். நான் வளர்ந்தது, நான் பிறந்த இடம், அந்த இடங்களெல்லாம் அப்படியே அப்படி கிடக்குது. நிறைய தென்னை மரம் தான், மாங்காய் மரம் தென்னை மரம் தான். அதில் இருந்த வீடெல்லாம் அப்படியே இடிஞ்சு ஒளிஞ்சு.
திருடும்போது, ஜெயிலில் இருக்கும்போது, வெளியில் வரும்போது அப்போல்லாம் வந்து இப்படி ஒரு புத்தகம் எழுதுவேன்னு நீங்கள் நினச்சிங்களா?